இது பார்த்தீங்கன்னா SUZUKI ஸ்விஃப்ட்டுன்னு போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் SUZUKI கம்பெனியோட மாருதி ஸ்விஃப்ட்டுன்னு போட்டிருக்கு. ஆனால் 2000 டைட்ஸு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டட்சன் வந்து ரெடி கோ கிரேன்னு போட்டிருக்கு. 35,50,000. மேனுஃபேக்சரிங் வந்து 2017. சிசி வந்து 796 CC. Digital meter, remote key, Bluetooth, headster, reverse camera, SD card, petrol, fuel option, manual, நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேரெக்டாக வந்து பார்க்கலாம். இது வந்து டட்ஸனோடது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு SUZUKI car நிற்கிது, SUZUKI Alto. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 44,90,000. 2017 மேனுஃபேக்சரிங், 796 சிசி ஓடி இருக்கான். SUZUKI Alto silver, silk silver. இதான் வந்து SUZUKI அல்டோடது. இது வந்து மாருதி SUZUKI அல்டோன்னு போட்டிருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாருதி SUZUKI Alto price வந்து 44,90,000. 2017. இன்ஜின் சிசி வந்து 796 சிசி. இதோட கண்டிஷன்லாம் காட்டுறேன் பாருங்கள். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியர்லாம் நல்லா தான் இருக்குது. எந்த விதமான ஒரு பழசு மாதிரி தெரியல. சீட்டு கொஞ்சம் பழசு மாதிரி இருக்குது. டேஷ்போர்ட்டுகள், கவருகள், கண்ணாடிகள் எல்லாமே புது கண்டிஷனில் தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம் இது. இது SUZUKI Maruti Alto. இது இதோட பின்பக்கம். இது பின்ன லாக் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் SUZUKI Alto நிற்கிது. ப்ரைஸ் வந்து 41,90,000 ப்ரைஸ். பெட்ரோல் 2015ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, 796 சிசி. இது SUZUKI Alto தான், கிரே கலர்.
இது வந்து உள்ளக அமைப்பு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது. ரிவர்ஸ் கேமராலாம் எடிஷ்னலாக பூட்டி இருக்காங்க. சீட்டெல்லாம் கொஞ்சம் புது கண்டிஷனில் தான் இருக்குது. கவர் எல்லாம் புதுசாக தான் இருக்குது. உள்ள அமைப்புகளை காட்டுறோம் பாருங்கள். நிறைய கார் நிற்கிது. ஆனால் விலை குறைஞ்ச காரெல்லாம் காட்டுறோம். ஸ்டேரிங் நல்லா இருக்குது. கவர்லாம் நல்லா தான் இருக்குது. இது வந்து முன்னுக்குள்ளது. இது பார்த்தீங்கன்னா பின்பக்கம். இது சீட் எல்லாமே புதுசாக தான் இருக்குது. எந்த விதமான அழுக்குகள் இல்லை. ஏற்கனவே பார்த்தது வந்து கொஞ்சம் ஊற்றியாக இருந்தது. இது கொஞ்சம் பரவாயில்ல. முதல் பார்த்ததை விட இது கொஞ்சம் பரவாயில்ல. முன்னுக்கு ஒரு கேமரா ஒன்று பூட்டியிருக்காங்க. இந்த ரிவர்ஸ் கேமரா எடிஷனலாக வந்து ஃபிட் பண்ணியிருக்கு. கவர்லாம் நல்லா தான் இருக்குது. இது வந்து பவர் விண்டோ இல்லை, இது வந்து கையில் வந்து திறக்கிறது தான் இது. SUZUKI Alto grey colour இது. இது வந்து SUZUKI ஆல்டோ தான். SUZUKI ஆல்டோ இல்லை, இது மாருதி ஏ ஸ்டார். சுசுகியோடது மாருதி ஏ ஸ்டார் கிரே கலர். 41,90,000. 2011ஆம் ஆண்டு மேனுஃபேக்சரிங் பண்ணது. ரெஜிஸ்டர் வந்து 2012. 998 CC Maruti A star grey. இது வந்து மாருதி ஏ ஸ்டாரோடது. மாருதி ஏ ஸ்டார் அது சுசுகியோட இது வேறு. அது SUZUKI ஆல்டோ மாதிரி இருக்காது, ஆனால் வந்து வேறு மாதிரி இருக்கும். உள்ளுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. மேனுவல் கியர் சிஸ்டம், ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளே ஒன்று இருக்குது, ஆடியோ சிஸ்டம் ஒன்று இருக்குது. கவர் எல்லாமே நல்லா தான் இருக்குது. மேனுவல் கியர் சிஸ்டம் தான். மாருதி, அதாவது சுசுகியோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்கவும் நல்லா இருக்குது. SUZUKI ஏ ஸ்டாரோடது.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மைக்ரோ பெண்டா 43,90,000, மேனுவல், 2014ஆம் ஆண்டு மாடல். 2014 மேனுஃபேக்சரிங், ரெஜிஸ்டர் வந்து 2018. மைக்ரோ பெண்டா எக்ரோஸ் போட்டிருக்கு. 43,90,000. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 34,50,000 மைக்ரோ பெண்டா எக்ரோஸ்க்கு போட்டிருக்கு. 2014ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. 2014ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர், 1342 சிசியாம். மைக்ரோ பெண்டா 34,50,000 தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வந்து SUZUKI ஒன்று நிற்கிது. இது வந்து மாருதி ஆல்டோ கிரே கலர், 41,90,000, 2015, 796 சிசி. SUZUKI தான் இங்கே நிறைய நிற்கிது. SUZUKI எல்லாமே 42 லட்சத்துக்கு உள்ளே தான் இருக்குது. ஆனால் விலை கூட மாதிரி தான் இருக்குது. 2015ஆம் ஆண்டு காரு. இது பார்த்தீங்கன்னா SUZUKI ஸ்விஃப்ட்டுன்னு போட்டிருக்கு. இது வந்து மாருதி ஸ்விஃப்ட்டுன்னு போட்டிருக்கு. 48 லட்சம், 2007ஆம் ஆண்டு கார். அப்பா, 2007ஆம் ஆண்டு காரே பார்த்தீங்கன்னா 48 லட்சமா. 1298 சிசி.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் SUZUKI கம்பெனியோட மாருதி ஸ்விஃப்ட்டுன்னு போட்டிருக்கு. ஆனால் 2007ஆம் ஆண்டு காரு, 48 லட்சம். ப்ரைஸ் கொஞ்சம் கூட தான். 2007ஆம் ஆண்டா எத்தனை வருஷம் உண்டு பாருங்கள், 15 16 வருஷம். 15 16 வருஷ காரே 48 லட்சம். அப்பா, சரியான விலையாக தான் இருக்குது. நான் உள்ளே நல்லா தான் இருக்குது. மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட்டெல்லாம் நல்லா இருக்குது, கியரெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஸ்டேரிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, டேஷ்போர்டில் எந்த கிராட்சும் இல்லை, கண்ணாடிகளும் எந்த கிராட்சும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஸோ ப்ரைஸ் கூட, விருப்பமானவர்கள் வாங்கலாம். SUZUKI Swift. இப்போ டைட்ஸு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டட்ஸுன் நிற்கிது. டட்ஸுன் நல்லா தான் இருக்குது. உள்ளுக்கெல்லாம் கொஞ்சம் அழகாக தான் வச்சுருக்காங்க. பழசு தான், பழைய இரும்புகள் தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டட்ஸன் வந்து ரெடி கோ கிரேன்னு போட்டிருக்கு. 35,50,000. மேனுஃபேக்சரிங் வந்து 2017. சிசி வந்து 796 CC. Digital meter, remote key, Bluetooth, head, reverse camera, SD card, petrol, fuel option, manual, நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேரெக்டாக வந்து பார்க்கலாம். இது வந்து டட்ஸனோடது. டட்ஸனோட கார் இது. ஆனால் பெயிண்டெல்லாம் நல்லா இருக்குது, பெயிண்டெல்லாம் நல்லா இருக்குது. டயரும் புது டயர். பெயிண்டெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே சரி வெளியில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சீட்டும் வந்து அவ்வளோ பழசுன்னு சொல்ல இல்லாது, ஒரு அளவான பழசு தான். கவருகளும் நல்லா தான் இருக்குது, மேலேயும் நல்லா தான் இருக்குது.